அன்பார்ந்தவர்கள், எப்படி இருக்கீங்க? இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு பிணக்குனால மனைவிக்கு வந்து கணவன் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணுமா இல்ல கொடுக்க தேவையில்லையா, அது எப்போது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, CrPC 125 படி கணவன் வந்து மனைவிக்கும் மற்றும் தாய் தந்தைக்கு வந்து நான் வந்து ஜீவனாம்சம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கான். அதுக்கு அடுத்தபடியா மனைவியுடைய விஷயத்தை வந்து ஜீவனாம்சம் எப்ப கொடுக்க தேவையில்லை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஜீவனாம்சம் வந்து எந்த டைம் அப்படின்னு நம்ம மெயினா பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது மனைவி வந்து வேற ஒரு நபரோடு இருக்காங்க, இல்ல அவங்க வந்து வேற சொந்தமா, அதாவது நான் வந்து அவங்களுக்கு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அளவு இருக்கும், அவங்களுக்கு வருமானம் எதன் மூலியமா வருவதாக இருந்தால் நம்ம என்ன தேவையில்லை, கணவன் வந்து மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை. ஆனா நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கோர்ட்ல டாக்குமெண்டோட கரெக்டா ப்ரூவ் பண்ணக்கூடியதா இருக்கும். இல்லைன்னா அந்த விஷயங்கள் என்ன பண்ணாது, செல்லுபடியாகாது. இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா ஒரு அட்வொகேட் வந்து வருத்தப்பட்டு சொல்றாரு. என்னன்னா அவர் வந்து ஒரு கணவருக்காக வாதாடி இருக்காரு. அப்படி வாதாடக்கூடிய சமயத்துல மனைவியும் கணவனுக்கும் என்னன்னா வந்து அவங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கு, ஒரு ஆண் பிள்ளை இருக்கு. அந்த ஆண் பிள்ளை வந்து என்னன்னா வந்து ஜீவனாம்சம் கொடுக்கும்போது கணவன் மட்டும்தான் கொடுக்கணும், மனைவி கொடுக்க தேவையில்லை, நானும் கொடுக்குறேன் என் பங்குக்கு, நீயும் உன் பங்குக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொல்லப்ப, இல்ல அதெல்லாம் இல்ல, உங்களுக்கு தான் ரைட்ஸ் இருக்கு, எனக்கு ரைட்ஸ் இல்ல அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க. அவங்க ரொம்ப பேசக்கூடிய சமயத்துல, வழக்கம் தொடரக்கூடிய சமயத்துல லோயர் கோர்ட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாதம் மாதம் அந்த கணவரா இருக்கக்கூடிய அவர் வந்து 10,000 ரூபாய் என்ன பண்ணணும், அந்த பிள்ளைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. கணவர் வந்து மாசம் 70,000 சம்பாதிக்கிறாரு ஐடில, மனைவி என்ன பண்றாங்க மாசம் 50,000 60,000 சொல்லிட்டு அதே மாதிரி சென்னையில ஒரு இடத்துல வந்து சம்பாதிக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இப்ப பிள்ளைக்கு வந்து இவர் மட்டும் 10,000 கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல இவர் என்ன பண்றாரு, மேற்கொண்டு ஹைகோர்ட்ல அப்பீல் போறாரு. அப்ப ஹைகோர்ட்ல அப்பீல் போகக்கூடிய சமயத்துல இதே கருத்தையும் மேல வைக்கிறாரு. நான் செய்யற எனக்கு ஒரு பங்கு இருக்கும்ல, அவளுக்கும் பங்கு இருக்கும்ல, ரெண்டு பேரும் சேரக்கூடிய சமயத்துல தான் பிள்ளைன்னு ஒண்ணு வருது அப்படின்னு வரக்கூடிய சமயத்துல அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு வாசகம் என்னன்னா, அதாவது இந்திய சட்டத்துல வந்து ஆண் தான் பெண்ணுக்கு கொடுக்கும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு, பெண்ணுடைய விஷயத்துல வந்து பிள்ளைக்கு தாயார் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இது இல்லை அப்படிங்கிற முடிச்சிடுறாங்க. ஆனால் இங்க ஒரு விஷயத்தை நல்லா நான் முன்வைக்கிறேன். நீங்க வந்து ஒரு மனைவியாக இருக்கக்கூடிய உங்க, அதாவது உங்களுடைய கிளைண்டுடைய மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய யூடியூப் சேனல்ல ஃபுல் வீடியோ இருக்கு, நீங்க அதில் போய் நீங்க தாராளமாக பாருங்க. ரெண்டாவது, நம்முடைய நாட்டுக்கு சமுதாயத்துக்கு தேவைப்படுறதை நான் சொல்லுவேன்.